Hi friends, welcome to Kousi recipes. இப்போ நாம் பார்க்குறது நாட்டு கொய்யா. இந்த கொய்யா பழம் வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதாவது இது வந்து கொய்யா காய் வந்து இது நல்லா பழமாகும். பழமாயிட்டு கூட நம்ம ஒரு 2 நாள் வச்சுருந்தோம்னா பழமாயிடும். இது சாப்பிட்டோம்னா நல்லது. ஆனால் இந்த மாதிரி காயாக சாப்பிட்றவங்களுக்கு, சுகர் பேஷண்ட்ஸுக்கெலாம் காயாகவே சாப்பிடலாம். இதை பழுத்து கூட சாப்பிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது கொய்யா வந்து ரொம்ப நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது. அது இல்லாமல் பிபி இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி கொய்யா பழம் இதெல்லாம் சாப்பிட்றது நல்லது. எல்லா பழமும் சாப்பிட்றத விட இந்த கொய்யா பழத்தில் இருக்கிற சத்து வந்து அவ்வளோ நல்லது. அதாவது மற்ற பழங்கள்லாம் இருக்கிற சத்தெல்லாம் சேர்த்து இந்த கொய்யா பழத்தில் இருக்குது. ஆனால் நாட்டு கொய்யா யாருமே நம்ம சாப்பிட்றதே கிடையாது. இந்த கொய்யா பழத்தில் பொட்டாசியம் மற்றும் விட்டமின் ஏ, விட்டமின் சி இருக்குது. அது இல்லாமல் இதில் வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. உடல் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதாவது இம்யூனிட்டி பவர்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பிபியை வந்து டிக்ரீஸ் பண்ணும். இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால, அதாவது குழந்தைங்களுக்காக இருந்தாலும் பெரியவங்களுக்காக இருந்தாலும் மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம கொய்யாப்பழம் சாப்பிட்றதுனால அந்த மலச்சிக்கல்லேருந்து நம்ம வந்து விடுபடலாம். அதாவது நிறையா வீட்டில் குழந்தைங்க வந்து ஃபுட்டெல்லாம் சரியாக சாப்பிட்றதே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி கொய்யாப்பழத்தெல்லாம் எல்லா ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லா ஃப்ரூட்ஸுமே நீங்கள் கொடுக்கலாம். ஆப்பிள், அதே மாதிரி நம்ம இந்த கொய்யாப்பழம், மாதுளம்பழம், இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸு இதெல்லாம் நீங்கள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அது வந்து நம்ம இப்போ இந்த கொய்யாப்பழத்தில் வந்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு தூவி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நாட்டு கொய்யா உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்களும் வந்து மார்க்கெட்டில் கிடச்சிச்சின்னா வாங்கி வச்சுட்டு வாரத்தில் ஒரு 2 வாட்டினாச்சும் வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு லைக்கு கீழே ஹைப்புன்னு வரும், அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.